புது ரூட்டை எடுத்த வேலுமணி டீம், Edapadi க்கு உருவான புதிய சிக்கல். கடந்த பதினாறாம் தேதி அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டம் எம்ஜிஆர் மாளிகையில் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மத்திய மாநில அரசுகளை எதிர்த்து ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் ஒன்பதாவது தீர்மானமான பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி வகுத்து தருகின்ற தேர்தல் வியூகப்படி வர இருக்கும் உள்ளாட்சி மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பணியாற்ற வேண்டும் என்ற தீர்மானம்தான் அரசியல் அரங்கில் கவனம் பெற்றது. ஏனென்றால் அது பழனிசாமியின் தலைமையில்தான் கட்சி இருக்கிறது. அவரது உத்தரவின் பெயரில்தான் அடுத்து வரும் தேர்தல்களில் கட்சி இயங்கும் என தெள்ளத் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கூட்டம் தொடங்குவதற்கு ஒரு வார காலமாகவே வேலுமணி தலைமையில் செயற்குழுவில் Edapadi க்கு எதிராக கருத்துக்கள் பேசப்படும் என்று அரசியல் விமர்சகர்களால் எதிர்பார்க்கப்பட்டது. ஏனென்றால் அதிமுகவுக்குள் ஓ பி எஸ் சசிகலா இணைப்பு மற்றும் பாஜக உடனான கூட்டணி குறித்து இருவேறு கருத்துக்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. உதாரணத்திற்கு மணி அமைச்சர்கள் உட்பட கொங்கு மற்றும் தென் தமிழக அதிமுகவினர் ஓ பி எஸ் சசிகலா மற்றும் பாஜக கூட்டணியை விரும்புகின்றனர். ஏனென்றால் அந்த பகுதிகளில் அதிமுகவின் வாக்கு கடுமையாக சரிந்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பாலும் தலைவர்கள் போட்டியிட மாட்டார்கள். ஆனால் சட்டமன்ற தேர்தல்களில் பெரும்பாலும் போட்டியிடுவார்கள். அதனால்தான் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் இணைப்பு குறித்து எந்த தலைவர்களும் Edapadi க்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது தென் தமிழகத்தில் ஓ பி எஸ் சசிகலா இல்லாதது கட்சியின் வாக்கு சதவீதம் கடுமையாக சரிந்துள்ளது. மேலும் தென்பகுதி மற்றும் கொங்கு பகுதிகளில் பாஜகவின் வளர்ச்சி அசுர வேகத்தில் இருக்கின்றது. ஆகையால் இணைப்பு மற்றும் பாஜக கூட்டணி மட்டுமே எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எம் எல் ஏ சீட்டுகளை வெல்ல முடியும் என்று அப்பகுதி அதிமுகவினர் நம்புகின்றனர். ஆனால் Jayakumar, K P Munusamy, C V Shanmugam உள்ளிட்டோர் தீவிரமாக பாஜக கூட்டணி மற்றும் ஓ பி எஸ் சசிகலா இணைப்பு கூடாது என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கும் Edapadi யுடன் நிற்கின்றனர். ஏனென்றால் அவர்களுக்கு அதிமுக ஓ பி எஸ் சசிகலாவால் பிரிந்ததில் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று நம்புகின்றனர் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கும் பொழுது செயற்குழு கூட்டத்தில் எப்படி எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக முடிந்தது என்று கேள்வி எழுந்த நிலையில் இன்னொரு தகவலும் பேசப்பட்டு வருகின்றது. அதாவது Edapadi மீது அதிருப்தியில் இருக்கும் சீனியர் மற்றும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது Edapadi யிடம் அழுத்தம் கொடுக்க முடிவெடுத்து விட்டதாகவும் அதனால்தான் தற்போது பதுங்கி இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதிமுகவில் பிளவு ஏற்பட்டதால் தென் தமிழகத்தில் வாக்கு சதவீதத்தை இழந்துவிட்டது என்று சொல்வதில் தவறு இருக்கிறது.
அதிமுக தமிழகம் முழுவதும் தனது வாக்கு வங்கியை இழந்து வருகின்றது. அப்படி பார்த்தால் ஏன் வட தமிழ்நாட்டில் இருக்கும் பாராளுமன்ற தொகுதிகளில் அதிமுக ஒன்றில் கூட வெற்றி பெற முடியவில்லை? இதையும் நாம் ஆராய வேண்டும். அதிமுக இடத்தை பாஜக கிட்டத்தட்ட பிடித்து வருகின்றது. கொங்கு பகுதியை கோட்டையாக நினைத்து வரும் அதிமுக இன்று அதே மண்ணில் இருக்கும் விவசாயிகள் மற்றும் மக்கள் சமீபத்தில் தொடங்கப்பட்ட அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு காரணமாக இருந்த பாஜக மாநில தலைவர் Annamalai யை பாராட்டி நன்றி கூறி வருகின்றனர். இதை பார்த்தாலே புரியும் அதிமுக தன்னுடைய கோட்டையிலேயே கோட்டை விட்டு வருகிறது என அரசியல் பார்வையாளர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.